பொதுவாக சரம் ராசி அப்படின்னாவே இன்னைக்கு 2 7 குடையவன் மாரகாதிபதி. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்க, அதாவது சூரியன் திசையோ அல்லது சனி திசையோ உங்களுக்கு நடக்குதான்னு மட்டும் பாருங்க. சூரியன் திசா புத்தியோ சனியுடைய திசா புத்தியோ நடந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக சொல்கிற கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா வடக்கு திசை நோக்கி உக்காருங்க. அதாவது வாசல் சொல்லுவாங்க. நமக்குடைய வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீடோ ஆபீஸோ கடையோ வடக்கு பார்த்த மாதிரி நம்ம உக்காந்தோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து அதுதான் நம்மளுடைய ராசிக்கு உகந்த வாசல், வடக்கு வாசல். வாழ்கிற ஜாதகன் வடக்கு பார்த்து உட்காருன்னு சொல்லுவாங்க. உட்காருங்க, நிச்சயமாக இந்த 2026 உங்களுக்கு வந்து சொந்த மண்ணு மனையில் போய் உட்காரக்கூடிய அளவுக்கு, சொந்த கடை சொந்த ஆபீஸ் போடக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ இது போக பார்த்தா இப்போ நம்மளுடைய கிரகம்னு சொல்கிறது வந்து கடகராசிக்கு அதிபதி சந்திரன், அதாவது நீர் ராசி. பொதுவாக ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு வெறும் 2.25 நாள் தான் டைம் எடுத்துக்குவார் இல்லைங்களா? அதனால் ஒவ்வொரு வீட்டிலும் மாறும்போது அது பலமாகவும் இருக்கும், பலவீனமாகவும் இருக்கும். அதனால் என்னென்னா நம்ம ராசிக்கல் நம்ம போட்டுக்கிறது எப்பயுமே நமக்கு அந்த பலவீனமாக இருக்கும்போது நமக்கு அதை பேலன்ஸ் பண்ணும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா முத்து, அந்த முத்து வந்து நம்ம போட்டுக்கிறது கண்டிப்பாக நமக்கு ராசிக்கல் ரொம்ப நல்லதுங்க. அப்போ இது போக திருப்பதி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் திருப்பம் நடக்கும்.